கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா.
நமஸ்காரம் சாமி. வாஸ்து சாஸ்திரப்படி நான் ஒரு லேண்ட் வாங்கி வீடு கட்டலான்னு இருக்கேன். என்னோட பட்ஜெட்டுக்கு இந்த இடம் கரெக்டாக இருக்குமா?
நீங்க கவர்மெண்ட் ஜாப்லயோ பொதுப்பணித்துறையில இருந்தேன்னா கிழக்கு திசையில வாங்கணும்.
நீங்க தினமும் உபயோகப்படுத்துற உணவு, உடை போன்ற பொருட்களை விற்கிறவரா இருந்தா நீங்க மேற்குல வாங்கலாம்.
பணம் சம்பந்தப்பட்ட வேலையிலேயோ ட்ரஸ்ட்டு கோயில் ஏதாவது நடத்துனேன்னா வடக்கு திசையில வாங்கலாம்.
டிராவல்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன், இரும்பு, சிமெண்ட் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்றவங்களா இருந்தா நீங்க தெற்குல வாங்கலாம்.
கிழக்கும் வடக்கும் சந்திக்கிற இடம் தான் ஈசானி மூலை.
இங்க தான் போர் போடணும் சார்.
கிழக்கும் தெற்கும் சந்திக்கிற மூலை அக்கினி மூலை.
வாஸ்துபடி அங்க கிச்சன் வந்துடும் சார்.
மேற்கும் தெற்கும் சேர்ற இடம் குபேர மூலை.
கொஞ்சம் மேடா இருக்கணும். பெட்ரூமு, பண லாக்கரு இங்க வந்துடும் சார்.
வடக்கும் மேற்கும் சந்திக்கிற இடம் வாயு மூலை.
பாத்ரூமும் செப்டி டேங்கும் அந்த சைடு வந்துடும் சார். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தரமான வீடு கட்டி கொடுக்கறது தான் தணிகையோட தனி ஸ்டைல்.
நிலம் வாங்கி வளம் பெற வாழ்த்துக்கள். வாஸ்து சாஸ்திரப்படி மேகவண்ணன் தணிகையோட பொன்னேரி மெதூர்ல நிலம் வாங்கி வீடு கட்டிட்டார். நீங்க எப்ப கட்ட போறீங்க?
Thanigai Estate and Construction Private Limited.